அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க இருக்குது நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு சுக்ல பிரமோதுத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கத்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கத்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்ல மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம இருக்கோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் சரி இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் காட்டி தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதைக்காக தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதமை தேதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாம யுகத்தில் கௌலவ கரணத்தில் பிறக்க இருக்குது இந்த சித்திரை ஒன்று தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதலாக நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க ஏன்னா இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க நம்முடைய தமிழ்மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே மாற்றுலகில் உண்டுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க மற்றலகில் உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய அந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களில் நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்கிறாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னா யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்க கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்க கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்து விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது எப்படின்னு கேட்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி அதிகாலை மணி இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சுறார் அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும் ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கங்களில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் சரலக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயந்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விஸ்வாசு வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இது வந்து சித்திரை மாதம்தான் நீங்க வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்க இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமா பூத்து குழுங்கும் தலை நாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க நாள்னால் முதல் மாதம் அப்படின்னு மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லால் மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிர்வேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த புண் இணர்வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூறு அப்படின்ற இலக்கியத்துல தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்க இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்னைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்துல தங்க நிறத்துல பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதிகேவதி யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போது விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம்தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுகளில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு நம்மளுடைய வாக்கியம் இல்லை இது பகவானுடைய சொல் அப்போ வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் வசந்த ருதுனுடைய தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னா பேர் கோடை காலம் அப்படின்னு பேர் வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருத்தில் அப்போ இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ஸோ ராமர் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிட்ட ருது நாட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பிரவேசம் பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரம் விசுவாச அண்டு எப்படி இருக்கும் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும் ஃபர்ஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும் நிம்மதி கிடைக்கும் கடன் நிவர்த்திக்கான காலகட்டம் வீடு ஒன்று வாங்குவீங்க அல்லது வீடு மாற்றுவீங்க இல்லை ஆல்ட்ரு பண்ணுவீங்க இந்த மூணு விஷயத்தில் ஒன்று கண்டிப்பாக நடக்கும் வெளியூர் வெளியிடங்களுக்கு பயணங்கள் அப்படிங்கிறது குறைச்சிக்கோங்க மார்பு இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு வாய்ப்பு உண்டு உணவில் கவனம் உணவு மா உணவு ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும் என்ன உணவு ரெகுலராக எடுத்துக்கோமோ அதை மட்டும் எடுத்துக்கணும் வெளியிடங்களில் சாப்பிடக்கூடாது வயிறு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு ரோகிணி நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டத்தில் விசுவாசத்தில் உண்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது கால புரிசத்துவத்தில் இல்லாத மேஷம் அப்படின்னு எண்ணி வரும்போது இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபம் இந்த ராசிக்கு உருவம் அப்படின்னு பார்க்கும்போது காலை மாடி சின்னத்தை உருவமாக கொடுத்துருக்காங்க இந்த விஸ்வாச வருடத்தில் எங்களுக்கு முன்னேற்றம் இருக்கா அப்படிங்கிறத பற்றிய கேள்விகளும் இந்த வருடம் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகளும் உங்களுக்கு இருக்கும் அதுக்கான பலன்களை தான் இப்போ நம்ம கொடுக்க வந்திருக்கோம் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் அப்படிங்கிறது பரிகாரம் வாஸ்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் ராசி பலன் சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் தொடர்ந்து வரும் இந்த பயனுள்ள தகவல்களை உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போவோம் இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டினுடைய அதாவது விசுவாச வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் இதை பொறுத்த வரைக்கும் பலன்கள் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இந்த ஆண்டு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்பு கூட ஒரு கிரகம் எதுனா குருவை வச்சு நம்ம எதிர்பார்ப்போம் இந்த குரு பகவான் பயிற்சியில் நமக்கு நல்லது செய்வாரா அப்படின்னு பார்ப்போம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கும் பதினொன்று கூட குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார் அப்போ பொருளாதாரத்தில் தடை ஏற்படுத்திடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்த மாட்டார் பொருளாதார முன்னேற்றங்களை நிச்சயமாக கொடுப்பார் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும் மனதில் சின்ன சின்ன கவலைகள் குழப்பங்கள் ஏன் தே இனம் புரியாத விஷயத்தை பற்றி கவலைப்படுங்க கடன் இருக்குது சார் கடன் அடைச்சிடுவோமா கடன் வாங்கிட்டேன் சார் அதுவும் இப்போ தான் வாங்கினேன் தகுதிக்கு மீறி கடன் வாங்கிட்டேன் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கும் அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை லாபங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம் உங்கள் ராசி அப்படிங்கிறது இந்த ஆண்டு விசுவரிடம் முழுக்கவே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு குழப்பம் கவலை சஞ்சலம் அப்படிங்கிறது இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு தடுமாறுவீங்க குழம்புவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது எங்களை மாதிரி ஜோசியர்களை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக கொடுத்து தசா புத்திகள் எப்படி இருக்குது இந்த கோச்சார கிரக அமைப்புகள் எங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் மீது எந்த தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாகவும் தெளிவாகவும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விசுவாசரிடம் உங்களுக்கு பொற்காலம் அப்படிங்கிறது தான் உண்மை சிலர் சொல்லுவாங்க எட்டாம் அதிபதி ரெண்டுக்கு வந்தால் எப்படி சார் நல்லாயிருக்கும் அப்படின்ற கேள்விகளோட சிலர் இருப்பாங்க அதுக்கான பதில் உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு பேச்சியாகி வந்தக்கூடிய கேது பத்தாம் இடத்துல ராகு நன்மை செய்யுமா அப்படின்னா தொழில் முயற்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கும் தொழிலை செய்யணுன்ற ஆர்வத்தை தூண்டிவிடும் தொழில் செய்வீங்க என்ன மாதிரியான தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலங்காரமான ஆடம்பரமான தொழில்கள் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான லாபத்தை தரக்கூடிய காலகட்டம் பேங்க்கு அல்லது ஃபைனான்சியராக இருக்கக்கூடியவங்களுக்கு லாபங்கள் சற்று குறையும் ஃபைனான்சியர் ஃபைனான்ஸ் பணம் கொடுத்து பணம் வாங்குறேன் நகையை அடகு பிடிச்சி பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சற்று ஒரு பத்தாத காலகட்டம் அதாவது தொழிலில் வந்து ஒரு தொய்வு வரக்கூடிய காலகட்டம் அதே நேரத்தில் நீங்கள் வந்து கரெக்டான ஒரு அமைப்பில் நீங்கள் தொழில் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வெற்றியும் கொடுக்கும் உயில் சொத்து தான செட்டில்மெண்ட் இதன் மூலமாக ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு இருந்தாலும் அந்த பாண்டு பத்திரம் டாக்குமெண்ட் இதெல்லாம் எழுத்துக்கள் சரியா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் இது ஒரு முறைக்கு இருமுறை நல்லபடியாக பார்த்துக்குங்க அதே மாதிரி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வாஸ்து குறைபாடுகள் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கும் அதன் மூலமாக கடன் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கடனை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் வாஸ்து பிரச்சனைனால கடன் பிரச்சனைகள் மாட்டிக்கக்கூடிய ஒரு தொந்தரவான காலகட்டம் நீங்கள் வீடு மாறியிருப்பீங்க அல்லது வீடு வாங்கியிருப்பீங்க சமீப காலகட்டத்துக்குள்ள அந்த வீட்டில் ஏதாவது ஒரு குறை இருக்கும் அந்த குறை ச அந்த குறையினால் நீங்கள் கடன் வாங்கக்கூடியது கடனில் பிரச்சனைகளை மாட்டிக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு தாங்க இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது ஆகையினால் நீங்கள் வாஸ்து பார்க்கக்கூடிய ஜோசிகளையும் எங்களை மாதிரி ஜோசிகளை பார்த்து வாஸ்துவில் ஏதேனும் குறைகள் இருக்கா அல்லது எங்களுடைய பிறப்பு ஜாதத்தில் ஏதேனும் குறைகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நல்ல ஆய்வு செஞ்சுக்கணும் ஏன்னா இந்த காலகட்டம் கடன் பிரச்சனையில் மாட்டி வருத்தங்கள் ஏற்பட்டு குழப்பங்களுக்குள்ளேயும் சங்கடங்களுக்குள்ளேயும் நீங்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர்கள் தான் தீர்வு தர முடியும் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் விஸ்வாசு அப்படின்ற சொல்லுக்கு நேர்மை நீதி நியாயம் செல்வம் அப்படின்னு அர்த்தம் ஸோ இந்தாண்டு பொதுவாக பார்க்கும்போது எல்லாருக்கும் நல்ல படங்களை தான் கொடுக்குது உங்களை மட்டும் என்ன கெடுத்துட போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன் ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தனவருவன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு பாசிட்டிவாக தான் இருக்கும் இருந்தாலும் உங்கள் சுயஜாதத்தை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துக்குங்க டாக்குமெண்ட் பிரச்சனைகள் உண்டு வீடு அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற அமைப்பு உண்டு நேரம் காலம் அதாவது தசாபுத்திகள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பொற்காலமே இதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டை சனி பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால உங்களுடைய எட்டாம் வீட்டை சனி பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால தானம் செட்டில்மெண்ட் உயில் சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தும் அதில் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கா எழுத்து பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும் உங்களுக்கு வந்த சொத்து அல்லது வர வேண்டிய சொத்துக்கள் தடைப்படக்கூடிய காலகட்டம் உறவு நிலைகள் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும் சகோதர உறவுகள் நண்பர்கள் வழி உறவுகளில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கும் நண்பர்கள் விலகி போவாங்க விலகி போன நண்பர்கள் உங்கள்கிட்ட மறுபடியும் பேசணும்னு நினைக்கும் போது அவங்கள ஏற்றுக்கோங்க அப்போ தான் அவங்களுடைய ஒரு நல்ல வழிகாட்டுதல் உங்களுக்கு ஒரு உதவி அப்படிங்கிறது கிடைக்கும் ஸோ தொழில் செய்யக்கூடிய காலகட்டம் தான் தொழிலில் வந்து புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில்களை தொடங்குங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் ஏன்னா அதுக்கான சரியான காலகட்டங்கள் இருக்குது ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை பார்த்துக்கோங்க மற்ற எல்லா விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது கடன் வாங்க வாங்குறது பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க எடுத்தோம் கௌதம் கடன் வாங்க வேணாம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் கண்ணியில் அல்லது கடகத்தில் அல்லது மீனத்தில் சுக்கரணி இருக்கோ இவங்க புதிய வீடு கட்டக்கூடிய யோகம் வந்தாச்சு ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர்கள் கொஞ்சம் அணுகி கேட்டுக்கோங்க கடகத்தில் ரிஷபத் ராசிக்காரங்களுக்கு சுக்கரன் இருந்தாலும் சரி கண்ணியில் இருந்தாலும் சரி மீனத்தில் இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் புதிய வீடு கட்டுவீங்க நல்ல வீடு வாங்குவீங்க அப்படின்ற வீடு அதிர்ஷ்ட யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது விருச்சகத்தில் சுக்கரன் இருந்தாலும் இந்த யோகம் உண்டு ஸோ இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் அவங்களுக்கு குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும் நம்ம இதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம் குழப்பங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற குழப்பங்களை ஒதுக்கி வச்சுருங்க தேவையில்லாத மன அழுத்தங்கள் டிப்ரெஷன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்குள்ளே வரும் நெஞ்சு மார்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க எச்சரிக்கையோடு இருக்கணும் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கேது நாலாம் இடம் என்பது இருதயம் மார்பு இதை குறிக்கக்கூடிய இடம் அங்கே கேது அப்படிங்கிறது அடைப்பு ஒரு பிரச்சனை ஒரு அழுத்தம் ஒரு சிக்கல் ஒரு குழப்பம் இதை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது உடல் ரீதியில் மனம் சம்மந்தப்பட்ட குழப்பங்களையும் மனம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளையும் ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தம் வந்துச்சுனாலே இருதய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துடும் அதுக்காக தான் நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் உங்களுடைய வீட்டு அமைப்பையும் ஒருமுறைக்கு இருமுறை பார்த்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது இந்த ஆண்டு விஸ்வாச ஆண்டு உங்களுக்கு புத்தாண்டு புதிய ஒரு நல்ல பலன்களை வழங்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம இந்த ஒரு வீடியோவை நிறைவு செய்வோம் வாழ்த்துக்கள்